வரும் நாடாளுமன்ற தேர்தல் வரலாற்றையே புரட்டி போடக்கூடியதாகவும் தடம் பதிக்கும் வகையிலும் இருக்கும் என மத்திய இணையமைச்சர் எல். முருகன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருச்செந்தூரில் சுவாமி தரிசனம் செய்த பிறகு செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் கூட்டணியை உறுதி செய்யும் பணியில் பாஜக தேசிய தலைவர்கள் ஈடுபட்டிருப்பதாக கூறினார்.
பிரதமருடைய வருகை ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலம் பாண்டிச்சேரி முதற்கொண்டு 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் பாரதிய ஜனதா கட்சி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு செல்வார்கள். அதற்கான மக்கள் ஆதரவு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதம் 30% மேல் இருக்கிறது. இந்த தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி வரலாற்றை புரட்டி போடுகின்ற தேர்தலாக இருக்கும். வரலாற்றில் ஒரு தடம் பதிக்கக்கூடிய தேர்தலாக இருக்கும்.
பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிட்டதா தமிழகத்தில்?
எங்களுடைய ஆல் இந்திய தலைவர்கள் அதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே இப்போ எல்லா கட்சியும் கூட்டணி பேசிட்டு எல்லாம் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.